ஆத்ம வணக்கம். நான் உங்கள் A L P ஜோதிடர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வு பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். அவங்களுக்கு கண்ணில் வந்து ஒரு சிறு பிரச்சனை இருக்குது, அதுக்காக அறுவை சிகிச்சை செய்யலாமா அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்வி. அந்த அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய கூறுகள் இந்த ஜாதகத்தில் இருக்கா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றத அட்சய லக்னபதி ஜோடி முறையில் வந்து ஒரு எளிமையாக துல்லியமாக ஒரு ஆய்வாக பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஜாதகரோட, இது பெண்ணோட ஜாதகம். இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். தற்போது போய்கிட்டு இருக்கக்கூடிய அட்சய லக்னமானது வந்து தனுர் லக்னம், பூராடம் நான்காம் பாதம். சரிங்களா? லக்னாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் எங்கே இருக்கார்? ஏஎல்பிக்கு நான்காம் இடத்துல நல்லா தான் இருக்கார். நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பூராடம் நான்காம் பாதம். சுக்கிர பகவான் எங்கே இருக்கார்? ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது அறுவை சிகிச்சை அப்படின்னு அவங்க டைரெக்டாக கேள்வி கேட்டதுனால எட்டாம் இடத்தை எடுத்துக்கலாம். ஏஎல்பி லக்னத்திற்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவானாக வந்துடுவார். அறுவை சிகிச்சைனால எட்டாம் இடம். எட்டாம் இடத்துக்கான அதிபதியான சந்திர பகவான். அவர் ஏஎல்பிக்கு ஏழாம் இடத்துல வந்து ஏழாம் பார்வையாக ஜாதகரையே பார்ப்பது இந்த ஜாதகருக்கு நோய் சார்ந்த ஏதோ தீராத பிரச்சனை சார்ந்த வாய்ப்புகள் இருக்கான்னா, ஏன்னா ஜாதகரே பார்க்குறாலும் அதுக்கான சான்சஸ் இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்க நமக்கு கேள்வியாகவே சொல்லிட்டாங்க கண் சார்ந்த அறுவை சிகிச்சைன்னு சொல்லி. அப்போ கண்ணுன்னா நம்ம எதை எடுப்போம்? இரண்டாம் இடத்தை எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்தோட அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் எங்கே உட்காந்துருக்காரு? ஏஎல்பிக்கு பன்னிரெண்டில். அதாவது ஏஎல்பி நட்சத்திராதிபதியும் ஏ ரெண்டாம் இடத்தோட அதிபதி சனி பகவானும் ரெண்டு பேரும் ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பது. கண் சார்ந்த விரயம் ஜாதகருக்கு இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் அமர்ந்து மூன்றாம் பார்வையாக எங்கே பார்க்குறாங்க? மறுபடியும் அந்த கண்ணையே பார்க்குறாங்க. ஏழாம் பார்வையாக ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக சனி பகவான் எங்கே பார்க்குறாங்க? இந்த ரெண்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்தை பார்ப்பது கண் சார்ந்த ஒரு அறுவை சிகிச்சையை இந்த கண் இரண்டாம் இடமே தேடி போகுதான்னா போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? சரி, இப்போ கண் அப்படின்னு ஆய்வாக எடுத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டோம். கண்ணுக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது சூரிய பகவானாக வந்துடுவார். கண்ணுக்கு எட்டாம் இடம், ஏன்னா கண்ணுக்கான அறுவை சிகிச்சைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. கண்ணுக்கு எட்டாம் இடமான சூரிய பகவான் எங்கே உட்காந்துருக்காங்க? இந்த இரண்டாம் இடத்திற்கு பத்தாம் இடத்துல, ஏஎல்பிக்கு பதினோராம் இடத்துல. அப்போது இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுறது. கண் சார்ந்த ஒரு அழுத்தம் இருக்குமான்னா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான், அதாவது இந்த கண்ணுக்கு எட்டாம் அதிபதி சூரிய பகவான் வந்து கோச்சாரத்தில் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஜாதகரோட இப்போ ஒன்றுன்னா சித்திரை, அதாவது சித்திரை மாதத்தை வந்து ஒன்றுன்னு எடுத்துக்கணும், மேசம் அப்படின்னு எடுத்துக்கணும். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. இந்த தையில் வந்து இப்போ சூரியன் பயணிச்சுட்ருக்காரு. அப்போது இந்த கண்ணுக்கு எட்டாம் அதிபதியான சூரிய பகவான் எங்கே அமர்ந்திருக்காரு? இந்த கண்ணுக்கான இடத்துலையே, அந்த கண் சார்ந்த இடத்துக்கே அந்த எட்டாம் அதிபதி தேடி போயிருப்பதும் ஒரு தீராத பிரச்சனையை, ஒரு அறுவை சிகிச்சையை, அந்த கண் சார்ந்த அறுவை சிகிச்சையை கொடுத்துருமானா நிச்சயமாக கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாத இந்த பூராடம் நான்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பகவான் எங்கே அமர்ந்திருக்காரு? ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லிட்டோம். ஆனால் கோச்சாரப்படி சுக்கிர பகவான் எங்கே இருக்கார்? இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் இந்த ஏஎல்பிக்கு நான்காம் இடத்துல, இந்த ரெண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல, ரெண்டுக்கு மூணு அப்படின்னாலே இந்த கண்ணுக்கு அறுவை சிகிச்சைக்கான இடம் இருக்கு இல்லையா, இதுக்கு எட்டாம் இடத்துல, அதாவது இங்கேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா எட்டாம் இடத்துல. அப்போ அறுவை சிகிச்சை உறுதியாக நடக்குமானா நிச்சயமாக உறுதியாக நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் இந்த இடத்துல, அதாவது இந்த இரண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடம் மீன லக்னத்தில் பயணிக்கிற வரைக்கும் இந்த கண் சார்ந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் வீரியமாகவே இருக்கும். ஆனால் என்ன, அந்த தை முடிஞ்சோடனே மாசி மாதம் வரும்போது சூரிய பகவான் எங்கே வந்துடுவார்? இந்த கண்ணுக்கு ரெண்டாம் இடத்துல போயிடுவார். அப்போ ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் அந்த தனு அந்த மீன லக்னத்திலிருந்து மாறும்போது ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அது வரைக்கும் கண் சார்ந்த பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இருக்குமானா நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மாதிரி ஒரு எளிமையாக துல்லியமாக அந்தந்த கேள்விக்கான பதிலை மட்டும் அருமையாக பார்க்கக்கூடிய ஒரு முறை தான் அட்சய லக்ன ஜோதிட முறை. இதை நீங்களும் கற்றுக்கிட்டு எளிமையாக பலன் சொல்ல முடியும். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி ஜோதிடம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாக துல்லியமாக ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை ஆய்வு பண்ணலாம். வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.